ஹாய் விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம கோயில் திருவிழாவில் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் நம்ம இந்திராணி மட்டும் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள். கல்யாண நாள் அதுவுமா செழியன் எங்கே இருந்தாலுமே இந்திராணியை பார்க்கறதுக்காக வந்துருவாங்க. இப்போ இந்திராணி கோயிலில் இருக்கிறனால செழியன் எப்படி வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம இந்திராணி மனசுக்குள்ளே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட ரித்திகா, செல்வராணி ரெண்டு பேருமே எப்படியாவது இந்த இடத்துல தான் நம்ம இந்திராணியை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்களை ரெடி பண்ணி இந்திராணியை அவமானப்படுத்துறதுக்காக பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரியே உதயபெருமாள் கிட்ட ஊர் தலைவர் கேட்குறாங்க, ஐயா நாங்கள் ஊர் மரியாதையை யாருக்கு கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் காப்பு யார் கைக்கு கட்டுறது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நம்ம உதயபெருமாள் சொல்கிறாங்க, என்னோட பொண்ணு இந்திராணிக்கே ஊர் மரியாதையை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே செல்வராணிக்கு செம்ம கோவம் வருது. நம்ம இங்கே மலை மாதிரி நின்றுட்டு இருக்கோம், இவர் என்னன்னா பொண்ணுக்கு ஊர் மரியாதையை கொடுக்க சொல்றாரு, இருங்க இருங்க இந்த இடத்துல நான் எப்படி இந்திராணி அசிங்கப்படுத்துறேன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி செல்வராணி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஊர் மரியாதையை இந்திராணி வாங்க போகும்போது ஒருத்தவங்க சொல்றாங்க, ஏமா ஊர் மரியாதையை இப்படி தனியாலாம் வாங்கக்கூடாது, புருஷனோட நின்று தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இன்னொருத்தவங்க சொல்றாங்க, ஆமா அவங்க புருஷனோடலாம் வரல, அவங்க தனியாக தான் வந்திருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி இந்திராணியை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. இந்த இடத்துல நம்ம இந்திராணிக்கு ரொம்பவே அவமானம் ஆயிடுது. அதனால நம்ம சிவா வந்து எல்லாருக்கிட்டே சொல்றாங்க, என்ன எல்லாரும் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்க அக்காவுக்கு புருஷன் இல்லாமலாம் இல்லை, எங்க அக்காவுக்கு புருஷன் இருக்காரு, அவரும் கூட தான் வந்திருக்காரு, எங்க மாமா ஒரு வேலை விஷயமா அங்க போயிருக்காரு, இங்க வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட ஊர் மக்கள் சொல்றாங்க, என்னப்பா இது ஊர் மரியாதையை வாங்கும் போது இப்படி தன்னந்தனியாலாம் வந்து வாங்கக்கூடாது, இந்த கோயிலே கொஞ்ச நேரத்துல அசிங்கப்படுத்த பாத்தியமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது சிவாவுக்கு செம்ம கோவம் வருது. நீங்க பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை, எங்க அக்காவை எப்படி நீங்க இப்படி அசிங்கப்படுத்தி பேசலாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க மாமா வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவா செழியனை கூப்பிடுறாங்க. மாமா கொஞ்சம் இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது செழியன் வந்து மாசா என்று கொடுக்குறாங்க. செழியனை பார்த்ததுமே நம்ம செல்வராணி ரித்திகாவுக்கு அப்படியே வாய் அடைச்சு போயிட்டாங்க. ஏன்னா நம்ம இந்திராணி எப்படியாவது அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தா இப்போ என்னன்னா செழியன் வந்து எல்லாத்தையுமே கெடுத்து விட்டாரு. அதனால நம்ம செல்வராணி கடுகடுன்னு தான் இருக்காங்க. என்னது இது, நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குது, இந்த குலதெய்வ கோயிலுக்கு அவன்லாம் வரமாட்டான் அப்படின்னு நினைச்சா எப்படி வந்திருப்பான் அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா சொல்றாங்க, அதான் இருக்காங்களே ஐலி சிவா ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரும் தான் ஏதாவது சொல்லி செழியனை கூட்டிட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ செழியன் வந்ததுமே எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க, நான் அதான் இந்திராணியோட புருஷன், இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் மரியாதையை வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உதய பெருமாள் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. யாராலையும் எதுவுமே பேச முடியல. நம்ம இந்திராணி ஒரு பக்கம் செம கோவத்துல இருக்காங்க. இப்போ என்ன பண்றது, இது எல்லாம் நம்ம தாங்கி தான் ஆகணும், ஊர் மக்கள் முன்னாடி அசிங்கப்படுறதை விட இவன் பக்கத்துல இருந்து ஊர் மரியாதையை நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து மாலையெல்லாம் மாத்திக்கிறாங்க. அப்போ ஊர் மரியாதையும் வாங்கிடுறாங்க. இதை பார்த்ததுமே செல்வராணிக்கு செம கடுப்பா இருக்கு. ச்சே, நம்ம ஒன்று நினைச்சா இங்க ஒன்று நடந்துட்டு இருக்கே, இந்திராணியை அசிங்கப்படுத்தலான்னு பார்த்தா கடைசி நேரத்துல இந்த செழியன் வந்து காப்பாத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்போ நம்ம இந்திராணி வந்து மனசில் நினைக்கிறாங்க, இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாண நாள், ஆனால் நான் எங்கே இருந்தாலும் என்னைய பார்க்க வந்துடுறேன், இருந்தாலும் நீ பண்ண துரோகத்தை என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு எல்லா சடங்கு சம்பிரதாயம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்திராணி வந்து செழியன் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ எதை நினச்சி இங்கே வந்தேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீ நினைக்கிறது ஒரு போதுமே நடக்காது, உன் கூட நான் என்றைக்குமே சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு செழியன் சொல்கிறாங்க, இங்கே பாரு இந்திராணி, எனக்கு தெரியும் நீ என் மேலே இன்னும் கோவமாக தான் இருப்பேன்னு சொல்லிட்டு, நான் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாண நாள், அதனால தான் உன்னை எப்படியாவது பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த இடத்துல உன்னை எல்லாருமே அவமானப்படுத்துறதை என்னால் பார்க்க முடியல, அதனால தான் நான் உன்னோட புருஷன் சொல்லிட்டு இந்த ஊர் மரியாதையை உன் கூட சேர்ந்து நின்று வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம செழியன் வந்து பேசிட்டு போயிடுறாங்க. நம்ம செழியன் பேசினது கேட்டுட்டு இந்திராணி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவா ஐலி ரெண்டு பேருமே எப்படியாவது இந்திராணி அண்ணியையும் செழியனையும் சேர்த்து வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம காப்பு கட்டுறதுக்காக கபிலனை தான் தேடிட்டு இருக்காங்க. இந்த கபிலன் எங்க போனான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி தேடிட்டு இருக்கும்போது ரித்திகா சொல்றாங்க, இல்ல நீ ஏதாவது ஒரு வேலை விஷயமா போயிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்திராணி நினைக்கிறாங்க, என்னது இது, கபிலன் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துல மிஸ் ஆகிக்கிட்டே இருக்கானே, இவன் காணாம போனாலே பயமா இருக்கே, ஏதாவது பிரச்சனையில மாட்டிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து கபிலனுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா கபிலன் வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. சிவா கிட்ட சொல்றாங்க, சிவா கபிலனை காணா, காப்பு வேற கட்டணும், அவன் எங்க இருக்கான்னு பார்த்து கூட்டிட்டு வரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவாவும் அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி பாத்தியா கபிலன் என்ன வேலைக்கு வந்திருக்கானோ அந்த வேலையை செய்யறதுல மும்மரமா இருக்கான், அந்த பொருளை கை மாத்துறதுக்காக தான் கண்டிப்பா எங்கேயாவது போயிருப்பான், நம்ம சீக்கிரமா அவனை கண்டுபிடிச்சி கையும் களவுமா மாட்டி விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அயலி சொல்றாங்க, ஆமா சிவா, இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம், வா நம்ம போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இந்த சைடு நம்ம இந்திராணிக்கு ஒரே பதட்டமாவே இருக்கு, ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படின்னு மட்டும் நம்ம இந்திராணிக்கு புரியுது. இந்த சைடு நம்ம அயலி சிவா ரெண்டு பேருமே கபிலனை தேடி போயிடுறாங்க. அப்போ கபிலன் வந்து வர்மா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வர்மா, உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்லையா? நான் தான் சொல்றேன்ல, உங்க பேச்சை மீற மாட்டேன், உங்களுக்கு எல்லாமே நல்லது தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? நான் இப்போ குடும்பத்தோட திருவிழாக்கு வந்திருக்கேன், இந்த இடத்துல என்னை போட்டு டார்ச்சர் பண்ணீங்கன்னா எப்படியாவது நான் அந்த பொருளை கை மாத்திடுறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட வர்மா சொல்றாங்க, கபிலன் உன் பேச்சில் எனக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு ஆஃபீஸர் பார்த்து கையும் களவுமா நம்மளை பிடிச்சிடுறாங்க, ஆனால் இந்த தடவையும் மாட்டிக்காம கை மாத்துறது உன் கையில தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கபிலன் சொல்றாங்க, சரி இப்போ அந்த ஏடி இங்கே தான் இருக்கான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது வர்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, பொருளை மட்டும் ஜாக்கிரதையாக கை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கபிலனும் சரின்றாங்க. அந்த இடத்துக்கு நம்ம வர்மாவும் வராங்க. வர்மா வந்து மாறு வேஷத்தில் வந்தனால நம்ம ஏடிக்கு தெரியல. நம்ம கபிலனை சிவா ஐலி ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு குத்துச்சண்டை நடக்குது. இந்த சண்டையில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பரிசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கபிலன் வந்து சண்டைக்கு இறங்குறாங்க. ஆனால் கபிலன் வந்து அடி அடின்னு அடி வாங்கிட்டா அங்கேருந்து தோற்று போயிட்டு வெளியில் வராங்க. அடுத்து நம்ம ஐலி சொல்கிறாங்க, சிவா நீ தான் சூப்பராக சண்டை போடுவல, போய் சண்டை போடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட சிவா சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாம் ஐலி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஐலி வந்து ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணி சிவாவை அந்த சண்டைக்கு அமுச்சு வச்சிடுறாங்க. சிவா சண்டைக்கு வந்ததை பார்த்துட்டு செல்வராணி கபிலன் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ அடி வாங்கிட்டு வந்து நிற்கிற, இப்போ பாரு அந்த சிவா என்ன பண்ண போறான்னு அப்படின்னு சொல்ல, அப்போ கபிலன் சொல்கிறாங்க, என்னையவே இந்த அடி அடிக்கிறான், அவன்லாம் பார் ஒரு அடியிலே ஓடி வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சிவா வந்து அவர்கிட்ட சண்டை போடும்போது செம்மையாக சண்டை போடுறாரு. சிவா சண்டை போடுறத பார்த்தா அங்கே இருக்கிற எல்லாருமே பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்காங்க. ஏன்னா நம்ம சிவா வந்து போலீஸுன்ற உண்மை யாருக்குமே தெரியாது. ஸோ போலீஸோட அடி எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இப்போ சிவா வந்து பயங்கரமாக அடி அடி நடிச்சிடுறாரு. சிவா அடித்ததை பார்த்து இங்கே செல்வராணி, ரீத்திகா, கபிலன் 3 பேருமே அப்படியே பிரமிச்சு போய் நிற்கிறாங்க. கபிலனுக்கு அல்லு இல்லை, நம்ம இவன்கிட்ட எவ்வளவோ வம்பு பண்ணியிருக்கோமே, அப்போல்லாம் அவன் அந்த மாதிரி நம்மள அடிச்சதில்லை, ஆனால் இப்போ அவன் அடிக்கிற அடியை பார்த்தா எனக்கே பயமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம சிவா வந்து சண்டை போட்டு வின் பண்ணிடுறாங்க. அப்போது போட்டியாளர்களுக்கு பரிசு வழங்குற நேரம் வந்துடுச்சு. அந்த நேரம் பார்த்து நம்ம உதயபெருமாள் கிட்ட தான் சொல்கிறாங்க, நீங்களே ஜெயிச்சவங்களுக்கு பரிசு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம உதயபெருமானும் சிவாவுக்கு பரிசு கொடுக்கறத நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. என் பையன் என் கையால் பரிசு வாங்க போகிறான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கும்போது அங்கே சிவா கிட்ட தான் சொல்கிறாங்க, சிவா நீ தான் வின் பண்ணியிருக்க, வா வந்து ப்ரைஸை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்ல நம்ம சிவாவும் ரொம்ப சந்தோஷமாக உதயபெருமாள் கையால் ப்ரைஸ் வாங்குறதுக்கு மேடைக்கு போகிறாங்க. நம்ம செல்வராணி இதை பார்த்து செம்மையாக கடுப்பாக்குறாங்க. ஆல்ரெடி சிவாவை நம்ம செல்வராணிக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. இப்போ என்னன்னா உதயபெருமாள் கையிலேயே பரிசு வாங்குறத பார்த்துட்டு செல்வராணி செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. நம்ம சிவா ரொம்ப சந்தோஷமாக அந்த ப்ரைஸை வாங்கிட்டு கீழே வந்துடுறாங்க. இதை பார்த்ததுமே செல்வராணி கடுப்பாய் கபிலன் கிட்ட சொல்கிறாங்க, கபிலன் நீ தான் அடி வாங்கிட்டு வந்த, அவன் பார்த்தியா அந்த போட்டியில் வின் பண்ணி உங்கள் அப்பா கையால் பரிசு வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்ட கபிலன் வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. அம்மா நீ வேற தேவையில்லாமல் நீ டென்ஷன் படுத்திட்டு இருக்காத, எனக்கே நிறைய டென்ஷன் தலைக்கு மேலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம ஐலி சிவா ஒரு பக்கம் நோட் பண்ணுறாங்க, இவன் எங்கே போகிறான் திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் பின்னாடியே போகிறாங்க. அப்போ ஐலி சொல்கிறாங்க, நீ வந்து உங்கள் அப்பா கையால் பரிசு வாங்கிட்டல அந்த கடுப்பில் தான் போகிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா சொல்கிறாங்க, ஐலி இந்த இடத்துல தான் இவன் பொருள் மாத்திரை தான் பேசிக்கிட்டு இருக்கான், அதனால நம்ம கபிலனை ஃபாலோ பண்ணாதான் அவன் யார்கிட்ட பொருள் மாத்திரான் அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐலி சிவா ரெண்டு பேருமே கபிலனை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அந்த இடத்துலயே தான் நம்ம வர்மா வந்து மாறு விஷயத்தில் சுற்றிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஐலி சிவாவுக்கு வர்மா இங்கே வந்திருக்கிறது தெரியாது. ஒருவேளை வர்மா வந்து ஐலி தான் ஏடி அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டானா கதைக்களம் வேற லெவலில் போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.